அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தின் பதினொன்றாம் நாள், புரட்டாசி சனிக்கிழமையில் நவராத்திரியின் ஆறாம் நாள். இந்த நாள்ல நீங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும், இந்த இலை கிடைத்தால் நீங்க செய்ய வேண்டிய தாந்திரீக சிறப்பு பரிகாரத்தையும் பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இந்த நவராத்திரி நாட்கள்ல சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி நாட்கள்ல மற்றும் உங்கள் வீட்டு குடும்ப உறுப்பினர்களின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள்ல அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். அதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் எப்பவும் போல முதல்ல பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வீட்டில் இருக்கக்கூடிய திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, அபிஷேகம் எல்லாம் செய்து சந்தன குங்குமம் பொட்டு வச்சு பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. பூக்கள்ல நீ என்ன பூக்கள் இன்றைய தினத்துல பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிந்தவரை இன்றைய தினத்துல வாசனை மிகுந்த மலர் மல்லிகை, பாரிஜாதம், பவளமல்லி, பிச்சி பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூக்களை, வாசனை மிகுந்த மலர்களை பயன்படுத்துங்க. சம்மங்கி பூ கிடைச்சா சம்மங்கி பூவையும் பயன்படுத்துங்க. இந்த நாள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறத்தாலான பூக்கள் ரொம்ப முக்கியம். அதிலும் குறிப்பாக செம்பருத்தி பூக்கள். செம்பருத்தி பூக்கள் கிடைச்சா அந்த பூக்களால அம்பிகையை அலங்காரம் செய்துக்கோங்க. ஆறாவது நாள்ல நீங்க அம்பிகைய சண்டிகா தேவியாக நினைத்து வழிபாடு செய்யணும். இந்த நாள்ல நீங்க போட வேண்டிய கோலம் தேவியின் நாமத்தை கோலமா போடணும். மலர் வந்து செம்பருத்தி பூ மற்றும் வாசனை மிகுந்த மலர்களை உபயோகப்படுத்திக்கோங்க. நெய்வேத்தியம் வந்து தேங்காய் சாதம் அல்லது தேங்காய் பால்ல செய்த சாதம் அல்லது தேங்காய் பால் திரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தேங்காய் பால்லே அல்வா மாதிரி செய்வாங்க, திரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை செய்து வைக்கணும். சுண்டல் வந்து பச்சை பயிறு சுண்டல். பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம் வைங்க. ஆரஞ்சு பழங்கள் மற்றும் அது எப்பவும் போல நீங்க வாழைப்பழம் மற்ற பழங்கள்லாம் வைக்கும்போது வச்சுக்கோங்க. நான் கண்டிப்பா நீங்க வைக்க வேண்டிய பழம் ஆரஞ்சு பழம். இந்த நாள்ல உங்க வீட்டுல அம்பாளுடைய சிலை இருந்ததுன்னா கிளி பச்சை நிறத்தினால் ஆன வஸ்திரத்தை அம்பாளுக்கு சிலைக்கு உடுத்திக்கோங்க. பொதுவாகவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த நவராத்திரி நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இலைக்கு அற்புத சக்தி இருக்கும் அப்படின்னு. இந்த நாள்ல சந்தன இலை கிடைத்தால் அந்த இலையால அம்மனுடைய பெயரை சொல்லி நீங்க அர்ச்சனை செய்யணும். சந்தன இலைக்கு நாங்க எங்க போவோம் அப்படிங்கிற கேள்வி உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா வரும். அதற்கு பதில் நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். நாளைய தினம் உங்களுக்கு சந்தன இலை கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காது. அப்ப என்ன பண்ணலாம்? அதுக்கு ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு எங்கேயாவது சந்தன மரங்கள் சின்ன சின்ன செடிகளா வச்சிருந்தாங்கனாலோ அல்லது நர்சரி கார்டன்ல போய் செடி வாங்கியோ அந்த இலைகளை பயன்படுத்திக்குவாங்க. கிடைக்க பெறாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வெற்றிலை அல்லது செம்பருத்தி இலையை சேகரித்து வச்சு அது மேல நல்லா சந்தனம் தடவிக்கோங்க. சந்தனத்தை தடவிட்டு சுருட்டி நூலால கட்டி பதினோரு இலைகளை சேகரித்து எடுத்து வச்சுட்டு ஓம் நமோ சண்டிகா தேவியே நமக, ஓம் நமோ சண்டிகா தேவியே நமக எனும் மந்திரத்தை சொல்லி இந்த சந்தனம் தோய்த்த இலைகள், அதுவும் வில்வம் கிடைச்சா ரொம்ப நல்லது. இப்ப வில்வம் ஓரளவுக்கு எல்லா இடங்கள்லயுமே கிடைக்குது. வில்வேலை கிடைச்சா வில்வேலையிலுமே நீங்க சந்தனத்தை பூசிக்கலாம். பூசி அந்த இலைய நீங்க அம்பிகையோட பாதத்துல வச்சு இந்த அம்பிகையோட திருநாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணீங்கன்னா இந்த ஆறாம் நாள்ல அம்பிகையோட முழு பலனும், அம்பிகை நீங்க வழிபட்டதற்கான முழு பலனும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த நவராத்திரி நாட்கள் உங்களால எதுவுமே செய்ய முடியலன்னா கூட உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு டெய்லி ஒரு பத்து ரூபாய்க்கு மஞ்சள் அல்லது ஒரு அஞ்சு ரூபாய்க்கு குங்குமம் மட்டுமாவது வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் நிச்சயமா தீருங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.